இருபத்தொன்று மங்கலை செங்கல சம்முளைய மலையால் வருண செங்கலை சங்கை சகல கலாமையில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் பூரி சடையோன் உடையால் உடையால் பிங்களை நீலி செய்யால் வெளியாள் பாசும் பெண் கொடியே மங்கலை செங்கல சம்முலையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகல தாவு கங்கை பொங்கலை தங்கும் பூரி சடையோன் புடையால் உடையால் பிங்கலை நீலி செய்யால் வெலியால் பாசும் பெண் கொடியே கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமலமே பணிமாலிமயம் பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்றமே அடியே நிறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே கொடியே இள கொம்பே எனக்கு வம்பே பழுத்து படியே மறையின் பரிமலமே பணிமாலிமயம் பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியே நிரந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன் கொள்ளின் மனத்தில் நின் கோலமல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லின் விரும்பி வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தை விளைந்த கல்லே கலிக்கும் காலியே ஆலியையின் கண்மணியே மனத்தின் கோலமல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லின் பர சமயம் விரும்பின் வியன் மூவுலகுக்கு உள்ளே நிற்கும் புறம்பே உள்ளத்தை விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அழிய என் கண்மணியே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த அணியே அணியும் அணிகழகே அணுகாதவக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணி கழகே அணுகாதவர்கு பிணியே பிணித்து மருந்தே அமரர் விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே பின்னே நின் அடியாரை பேணி பிறப்பருக்கு முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னி உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தேன் என்னி இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பருக்கு முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னி உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே ஏதும் அடியவர் ஈரே உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அன்னங்கே மனம் நாரும் நின் தாலினைக்கென் நாதங்கு பொன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே ஏத்தும் அடியவர் ஈரே உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழல் அண்ணங்கே மனம் நாரும் நின் நாத்தங்கு பொன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத் பாதயுகம் சூடும் எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருள் புனலாள் தூடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே உடைத்தனை வஞ்ச பீரவியை உள்ளம் உருகும் அன்பு பாடைத்தனை பத்ம பாதயுகம் சூடும் பணியெனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருள் போனாள் தோடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் பரிமல பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்கே அழிய அழியாரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சி சித்திக்குமே சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் பரிமல போங்கொடியே நின் போது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்கே அழிய செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே தீயும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி மூளை தழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே சித்தியும் தரும் தெய்வமாகி திகழும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி மூளை தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே அன்றே தடுத்தன்னை ஆண்டு கொண்டாய் கொ அல்ல என்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் காரையேற்றுகை நின் திருவுலமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே அன்றே தடுத்தனை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்ல என்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின்றிருவுலமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே